ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 245வது நாமாவளியாக ஓம் குணார்ணவாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி குணங்களுக்கு சமுத்திரம் போன்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய குணங்கள், மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், இதை பற்றியெல்லாம் பல நாமங்கள் வர்ணித்தது. இதில் அர்ணவம்னா கடல். அப்போ ஏற்பட்ட அந்த குணக்குன்றம்னு சொல்கிறோம் இல்லையா, குணப்பெரும் குன்றமேன்னு மலை மாதிரி குணமுடையவர்னு, அது மாதிரி கடல் மாதிரி அப்படின்னு சொல்கிறார். அதாவது இறைவனுடைய அந்த புகழை வர்ணிக்கும் பொழுது அவர் எப்பேற்பட்டவர், கடல், கருணை கடல்னு சொல்கிற மாதிரி குணத்தில் கடல் மாதிரி இருக்கார் அப்படின்னு வர்ணிக்குது. கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலைன்னு இறைவனுடைய 8 குணங்களை வள்ளுவ பெருந்தை அழகாக வர்ணிப்பார். கந்தர் அனுபூதியிலையும் என் குண பஞ்சரணே அப்படின்னு வர்ணிப்பார். இறை குணங்களை பற்றி பகவத்கீதையில் அழகாக சொல்லுவார். அதாவது இந்த சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கு ஒன்றாக இருந்து அனைத்துக்கும் அந்த பிரகாசத்தை கொடுக்குதோ அது மாதிரி இறைவன் எல்லாமாவும் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் சரம் அச்சரம் எல்லாத்துக்கும் அந்த சக்தியை கொடுக்குறார். அந்த வெளிச்சத்தை வைத்து அந்தந்த ஜீவன் நல்லதையும் செய்கிறது, கெட்டதையும் செய்கிறது. ஆனால் அதால் அந்த வெளிச்சத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அது மாதிரி அந்தராத்மாவாக ஒவ்வொரு உயிருக்கும் பரமாத்மாவே இருக்கார். ஜீவன் அந்த குணத்தின் மாற்றத்தால் சுக துக்கத்தை அடைகிறது. அப்போ ஏற்பட்ட அந்த ஜீவன் அந்த குணத்தினுடைய மேலான பாக்கியத்தை அடையும் பொழுது ஜீவன் முக்தன் ஆகிடுவான். அப்போ அந்த உலகத்தில் எந்த விதமான பாதிப்பும் அந்த ஜீவனுக்கு ஏற்படாது. எப்படி அந்த கொட்டைப்பாக்கு காய்ந்தவுடன் அந்த ஓடு எளிதாக ஆகிடும். அதுக்கு முன்னாடி அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இந்த ஆத்மாவானது ஞானம் உதிக்க உதிக்க பக்குவம் அடைந்து அந்த குணங்களையெல்லாம் கடந்த ஸ்வரூபமாக மாறிடுது அந்த ஜீவனை. அப்படி இறைவன் தன்னுடைய நிலையை அந்த ஜீவனுக்கும் கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அதுதான் இறைவனுடைய குணங்களுடைய விசேஷம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அப்படின்னுவார். அது மாதிரி இந்த ஜீவன் மேலான பாக்கியம் அடைவதற்கு இறைவனே அனுகிரகம் பண்ணுறாராம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்றது அதுக்காக தான். அப்பேற்பட்ட அந்த குணங்களுக்கெல்லாம் சமுத்திரம் மாதிரி முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் குணார்ணவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.